Thaipusam த்தன்று வள்ளல் பெருமானுடைய வடலூரில் 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படுகிறது. இது வள்ளல் பெருமான் காலத்திலிருந்தே நடைமுறையில் இருந்தது. உண்மையான இதனுடைய அர்த்தம் என்ன? 7 திரைகள் நீக்கி ஜோதி நாம் வெளியிலே பார்க்க வேண்டுமா? இல்லை, இது அகத்தில் நடக்கும் ஒரு அக அனுபவம். Thaipusam த்தன்று, அந்த பௌர்ணமி அன்று, இந்த பிரபஞ்சமே நமக்குள்ளிருக்கும் 7 அழுக்குகளை நீக்கி நமக்குள் ஞான பிரகாசத்தை காட்டும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை வள்ளல் பெருமான் ஒரு வெளியிலே சடங்காக உணர்த்தியிருக்கின்றார். இந்த Thaipusam த்தை நீங்கள் வெளியில் இருக்கும் திரையை அகற்றி ஜோதி பார்ப்பதை தாண்டி உள்ளே இருக்கும் திரைகளை நீக்கி ஜோதி பார்க்க முயற்சி செய்யுங்கள். APJ Siddha Yoga Gurukulam த்தின் 3 நாள் சிறப்பு மெய்ஞான தவம் நடக்க இருக்கின்றது. அதில் கலந்து கொண்டு உள்ளே ஜோதி தரிசனத்தை காண வாருங்கள்.